குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசிக்கு சமமான வேறு விரதம் கிடையாது. ஏகாதசி நாளில் வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தியபடி பகவானை சிந்தித்திருப்பவன் நரகத்தை அனுபவிப்பதற்கு ஏதுவான கொடிய பாவங்களை செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து விடுபடுவான் என்று பத்ம புராணம் கூறுகிறது. ஏகாதசி விரதத்தன்று காலை மதியம் இருவேளையும் உணவு எதுவும் அருந்தாமல் விரதம் இருப்பது நல்லது. பால் பழம் சாப்பிடலாம். இந்த விரதத்தை எட்டு வயது முதல் எண்பது வயது வரை அனைவரும் அனுஷ்டிக்கலாம். பீமன் அதிக பசி கொண்டவன், அளவு கடந்து உண்பவன். கிடைத்த போதெல்லாம் உண்ணும் பழக்கம் கொண்ட பீமனால் ஏகாதசி நாளில் ஒரு பொழுது கூட விரதம் இருக்க முடியாமல் போனது. இதனால் பாபம் தன்னை வந்து சேருமோ என்று அஞ்சிய அவன் வியாச முனிவரை பார்த்து, நான் எந்த மாதத்தில் விரதம் இருந்தால் ஒரு வருட பலன் கிடைக்கும் என்றார். அதற்கு வியாச முனிவர், தை மாதமா அமாவாசையிலிருந்து பதினோராவது நாளில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் பீமன் சுத்த உபவாசம் இருந்து வந்தான். இதைத்தான் பீம ஏகாதசி என்பர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் தேக ஆரோக்கியம், சந்தோஷம் உண்டாகும். ஏகாதசியில் விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று சுத்தமாக குளித்து அன்றைய உணவில் நெல்லிக்காய், அத்திக்கீரை, சுண்டைக்காய் எல்லாவற்றையும் சேர்த்து கொள்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் புடலங்காய், கத்திரிக்காய், தேன், வெங்காயம் மற்றும் தூங்குதல், உடலுறவு கொள்ளுதல் இவை போன்ற வேலைகளை செய்யக்கூடாது. இப்படியாக ஏகாதசி துவாதசி விரதம் இருந்தால் நாம் செய்த பாவங்கள் சற்று நீங்கி சுகமடையலாம். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.